ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி சீரியல். நிறைய பேர் வந்து ஆம், விஜய் வருவாரா, விஜய் வந்து விஜய் டெலி அவார்ட்ஸ்க்கு வருவாரா, அவருக்கு அவார்டு இருக்கா அப்படிலாம் சொல்லி நிறையவே கேட்டிருந்தீங்க. அவார்டு இருக்கா இல்லையான்னு தெரியல, கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. ஆனால் விஜய் டெலி அவார்ட்ஸ்க்கு நம்ம விஜய் வந்து வந்தாச்சு. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் தான் வந்து அவர் சென்னையே வந்திருக்காரு. சென்னை வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவார்டு நடக்கிற அந்த ஃபங்க்ஷனுக்கும் வந்திருக்காரு. ஆஹ் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கிரே கலரில் ஒரு கோட் சூட் போட்டு அவ்வளோ ஃபார்முலா, அவ்வளோ நீட்டாக செமையாக இருக்கார். அதுவும் அந்த ஹேர் ஸ்டைல் வந்து ஆம், என்ன சொல்கிறது, விஜயோட லுக் இன்னும் மாறலை. அங்கே ஆட்டோ விஜயசாந்தி க்காக முடி வந்து கொஞ்சம் லென்த்தாக வச்சுருப்பார் இல்லையா, அந்த ஒரு முடியில தான் இருக்கார். அதனால் பேக் சைடு அப்படியே வாரின மாதிரி வாரியிருக்காரு. ரொம்ப சூப்பராக இருக்குது அவரோட காஸ்டியூம், பார்க்கவே அழகாக இருக்குது. கண்டிப்பாக அவருக்கான அவார்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறது, இண்டிவிஜுவலாக அவார்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும் விஜய்க்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு தெரியல. பேர் அவார்டாக இந்த முறையும் வந்துருமோ அப்படின்ட்டு கன்ஃபார்மாக தெரியல, பார்க்கலாம். இண்டிவிஜுவலாக நம்ம ரெண்டு பேருக்குமே, அதாவது லக்ஷ்மி பிரியா சுவாமி ரெண்டு பேருக்குமே அவார்ட் கிடைச்சா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நம்ம விஜயோட இந்த பிக்கை பார்த்ததுல. ரசிகர்களும் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.